பைக்ல வேகமா போனாலும் மெதுவா போனாலும் ஒரே மாதிரி மைலேஜ் கிடைக்குமோ கிடைக்காதோ. ஆனா அல்ட்ரா டியூரா ஃபிளேம்ல அதிக வெப்பத்துல சமைச்சாலும் எத்தனை பர்னர்ல சமைச்சாலும் எழுபது பர்சன்ட் எரிவாயு சேமிக்கும். வேகமாவும் சமைக்கலாம், காசு மிச்சம். Ultra Dura Flame.
Russia Ukraine போர் கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகளை தாண்டி நீடிக்கிறது. இரு நாடுகளும் ஒன்றன் மீது ஒன்று தாக்குதல் நடத்தி வருகின்றன. இதை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்க அதிபர் Trump பல வகைகளில் முயன்றும் அவரது முயற்சி பலனளிக்கவில்லை. Trump இன் பேச்சை கேட்க ரஷ்ய அதிபர் Putin மறுத்துவிட்டதால் அவர்களிடம் கச்சா எண்ணெய் வாங்கும் நாடுகள் மீது அதீத வரி விதித்தார் Trump. இந்த சூழலில் அணுசக்தி ஏவுகணையான புரெவெஸ்ட்னிக் சோதனை வெற்றிகரமாக நடத்தி முடிக்கப்பட்டதாக ரஷ்ய அதிபர் Putin வெளியிட்ட அறிவிப்பு Trump ஐ அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. இந்த சோதனை தேவையில்லாத ஒன்று என அதிபர் Trump விமர்சித்திருந்தார். ரஷ்யாவின் நடவடிக்கைக்கு எதிரான கருத்துக்களையும் தெரிவித்தார். இந்த நிலையில் அணுசக்தியால் இயங்கும் அணு ஆயுதங்களை தாங்கி நீருக்கடியில் நீண்ட தூரம் செல்லும் ட்ரோன் சோதனை வெற்றி பெற்றுள்ளதாக ரஷ்ய அதிபர் Putin அறிவித்துள்ளார். வரம்பில்லாத தூரம் செல்லும் நீர்மூழ்கி ட்ரோன் சோதனை வெற்றிகரமாக முடிந்துள்ளது. இது ரஷ்யாவின் மிகவும் சக்தி வாய்ந்த ஏவுகணையை விட மிக அதிக தாக்கும் திறன் கொண்டது. இதில் அணு உலையைப் போல் பல மடங்கு சிறிய அணுசக்தி என்ஜின் பொருத்தப்பட்டுள்ளது. இது நீருக்கடியில் சென்று பல்வேறு நீர்மூழ்கி கப்பல்கள் மற்றும் எதிரிகளின் கடற்படையை தாக்கும் வல்லமை பொருந்தியது எனவும் Putin கூறியுள்ளார். அமெரிக்கா Russia இடையிலான அணு ஆயுத போட்டியில் அடுத்தடுத்து அணு ஆயுதங்கள் தயாராகி வருவதால் மேற்கத்திய நாடுகளில் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது.